ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து நாம் ஆண்டவருடைய இரக்கத்தினுடைய அடையாளங்களை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறோம். ஆண்டவர் எந்தெந்த இடத்துலெல்லாம் நமக்கு உதவி செய்வார், எப்படிப்பட்ட சூழல் உதவி செய்வார், இதையெல்லாம் நம்ம பைபிளில் படிக்கும்போது வார்த்தைகள் நமக்கு அதை விளங்க பண்ணுகிறார். இன்றைக்கி கடவுள் எல்லார் மேலேயும் ஆசீர்வாதத்தினுடைய மழையை பெய்து பெய்ய செய்து கொண்டே இருக்கிறார். மழை எப்படி எல்லார் மேலேயும் பெய்கிறதோ, நல்லோர் மேலும் தீயோர் மேலும், அதே போல தான் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், இப்போ மழை வந்து டவுனில் ஒரு ஒரு நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு பெஞ்சால் அது பெரிய கஷ்டம், அது ஒரு பெரிய வேதனை, அவன் பு புலம்பிக்கிட்டே இருப்போம். இதே ஒரு கிராமத்தில் இருக்கிற விவசாயி அந்த மழையை பார்த்து புகழ்வாங்க. ஏன்னா அவங்க விளைச்சல் நிலங்கள் எல்லாம் பெருகும், நல்லா செழிப்பாக இருக்கும். இங்கே டவுனில் பெஞ்சதுன்னா சாக்கடைகள் அடைச்சிக்கும், அந்த ஏரியாவே பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி கஷ்டமான சூழலை அது உருவாக்கிடும். ஒரே மழை தான், ஆனால் பாருங்கள், ஒருத்தருக்கு அது ஆசீர்வாதமாக தெரியுது, ஒருத்தருக்கு அது சாபமாக தெரியுது. அதே மாதிரி தான் கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் வந்து சரியாய் பயன்படுத்தப்படணும். அப்போ கடவுளுடைய ஆசீர்வாதங்களை யார் சரியாய் உள்வாங்குகிறோம் அப்படின்றது இன்றைக்கி இருக்கிற சூழலில் ஒரு சவால் நிறைந்த ஒரு கேள்வியாக இருக்கிறார். அதனால தான் ஆசீர்வாதத்தினுடைய தலங்களை நம்ம உருவாக்கணும். எப்படி ஒரு விவசாயி தனக்குரிய அந்த நிலத்தை பண்படுத்தி அதை உருவாக்கி அதில் மழை தண்ணீரை சேகரித்து அதில் விவசாய விவசாயத்தினுடைய அந்த அடையாளங்களை வைத்து அவர் ஜெயிக்கிறாரோ, வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறாரோ, அதே போல் நாமும் என்ன செய்யணும்னா அதற்கான தளங்களை உருவாக்கணும் முதல்ல. அதுக்கு தான் வார்த்தை என்கிற வல்லமை நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கி இது புரியாமல் தான் ஏதோ பைபிள் படிக்க சொல்கிறாங்க, பைபிள் படிக்க சொல்கிறாங்க. சில பேர் நினச்சிக்கிறாங்க அந்த பைபிளை வாங்கி வீட்டில் அப்படி வச்சுருந்தா எல்லா ஆசீர்வாதமும் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் ஜெபமாலையை வாங்கி வீட்டில் அப்படி வச்சுருந்தா இல்லை கழுத்தில் போட்டுக்கிட்டால் ஆசீர்வாதம் வந்துரும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு ஆழமான ஒரு விஷயம். இது சும்மா வாங்கி தன்னிலையில் இப்படி இருக்கிறதுனால அது வெற்றி அடைய முடியாது. பைபிள் வீட்டில் இருந்தால் ஒரு பைபிள் இல்லை, நூறு பைபிள். இப்போ பைபிள் கமிஷன்லாம் அந்த பைபிள் பிரிண்ட் அடிக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கில் பைபிள் அடிக்கிறாங்க. அப்போ அந்த பைபிளுக்கெல்லாம் எவ்வளோ வல்லமை இருக்கணும் இல்லையா? அப்போ அவங்க பைபிள்லாம் ஒரு தடவை பிரிண்ட் ஆயிரம் பைபிள் அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பைபிள் விற்காமலே அவங்க உட்காந்து வாழணும் இல்லையா? அப்படி கொட்டணும் ஆசீர்வாதம். அங்கே ஒன்றும் கொட்டுறது இல்லையா? அடுத்த தடவை அவங்க பைபிள் பிரிண்ட் பண்ணால் தானே. அப்போ பாருங்கள், இது வந்து ஒரு பிரிண்டட் புக்கு ஒரு ப ஒரு புறம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு புறம் நம்ம உயிருள்ள வார்த்தைன்னு சொல்கிறோம் அப்படின்னா அது உயிர், அது உள்ளே இருக்கிற வார்த்தையினுடைய ஆழம். அதை எடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய நிலமாக இருக்கிற இந்த உடலில் நம்ம உள்ளத்தில் வைத்து அதை நம்ம பண்படுத்துகிறோம், அதை செயல்பட வைக்கிறோம். இந்த செயல்பாடு இல்லாத இடத்துல பைபிள் ஒரு பைபிள் இல்லை, நீங்கள் வீட்டில் ஒம்பது பைபிள் வைத்திருந்தாலும் அல்லது நூறு ஜெபமாலையை வச்சுருந்தாலும் ஒன்றும் செயல்பட போகிறதில்ல. அதனால தான் நமக்கு வார்த்தைங்கிற வல்லமை, வார்த்தைங்கிற மன்னாவை உண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, மகிமை அடையணும். அதுக்கு தான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை பேசுகிறாரு. சிறப்பாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை கடவுளுடைய இரக்கத்தை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள போராடி கொண்டிருக்கிற ஒரு நேரம். கடவுள் பாருங்கள், இந்த தவக்காலத்தில் நிறைய விஷயத்தை நம்ம வந்து சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு இந்த நாட்களில் கொடுக்கப்படும். வெள்ளிக்கிழமைகளில் சிலுவை பாதையில் நிறைய வாசிப்பாங்க, நிறைய சிந்தனை கொட்டப்படுது.
நம்ம எவ்வளோ கொட்டப்பட்டாலும் நமக்குன்னு உரிய ஒரு நாலு காரியத்தையாவது நம்ம மனசுக்குள்ளே எடுத்து வைத்து இந்த பாதையில் நான் போவேன் அப்படின்னு நம்ம முடிவு செய்யலை அப்படின்னா, திட்டமிடலை அப்படின்னா, கடவுளுக்கு முன்னாடி இதுதான் என்னுடைய திட்டம்னு எடுத்து வைக்கலைன்னா இந்த தவக்காலமும் நமக்கு வெற்றி காலமாக மாறப்போகிறது. கடவுள் வந்து தானாக வந்து வல்லமையை கொட்ட மாட்டார். நாம் சரியாய் செயல்படும் போது தான் ஆண்டவர் செய்ய வேண்டியதை அவர் செய்கிறார். அதனால தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த நாளில் வந்து முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசையா நூல் நமக்கு மிக தெளிவாக காட்டுது. ஆண்டவர் வந்து நீங்கள் எதை நோன்புன்னு சொல்கிறீங்க? எசையா எசையா ஐம்பத்தி எட்டு மிக அழகாக ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு புரியும்படியாக விளக்குகிறது. பேரொளி எழுப்பி கூப்பிடு, நிறுத்தி விடாதே, எக்காலம் முழங்குவது போல் உன் குரலை உயர்த்து. ஆண்டவரை தன் இதை இறையடியார்களுக்கு, ப்ராஃபெட்ஸுக்கு இதை தான் சொல்லிக் கொடுக்குறார். நம்மளுடைய அந்த வார்த்தையை நிப்பாட்டக்கூடாது, நீ என்ன செய்யணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாக்கோபின் குடும்பத்தாருக்கு அவர்களின் பாவத்தையும் எடுத்து கூறு. அப்போது கடவுள் வெளிப்பாடுகளின் தேவன் யார் வழியாகவோ தன்னுடைய திட்டங்களை வெளிப்படுத்திட்டே இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து சொல்கிறார் பாருங்க, நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகிறீர்கள், உங்களுடைய வேலையாள்கள் அனைவரையும் ஒடுக்குகிறீர்கள். அப்போ நீ ஒரு புறம் நோன்பு இருக்கிற, ஆனால் உன் ஆதாயத்தை நீ தேடுற, உன்னுடைய சுற்றி இருக்கிற சூழலெல்லாம் நீ அவமானமாக மாற்றுற. நிறைய சொல்கிறார் ஆண்டவர். வந்து இன்றைக்கி அந்த நற்செய்தியினுடைய முன் வசனத்தில் வாசிக்க நம்ம பாட கேட்டோம் இல்லைங்களா? நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். நன்மையை நாடுவது, நாடுவதுங்கிறது நம்மளாக போய் நாடணும். தீமையை போய் தேடுறோம் நம்ம, எது நமக்கு நல்லா வாழ்வு கொடுக்கும், எது நமக்கு நல்லா சாதகமாக இருக்கும். அதனால் தீமையை போய் தேடி போகாத, நன்மையை நாடு. அப்பொழுது கடவுள், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அப்பொழுது அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம சும்மா உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்துட்டு கடவுள் என்னோட இருப்பாரா இருப்பாரான்னு நம்ம கேட்கக்கூடாது. கடவுள் கண்டிப்பாக இருக்க மாட்டார். நம்ம எல்லாத்தையும் செய்துட்டு ஆண்டவர் இருப்பார்னு சொன்னால் கூட, இப்போ எதை செய்யணும் அதை செய்யணும். அதுக்கு தான் ஆண்டவர் இன்றைக்கி வழிகாட்டுறார், வழிமுறைகள். தவக்காலத்தில் நம்ம என்ன செய்யணும்? நம்ம நார்மலாக என்ன செய்வோம்னா, சின்ன சின்ன காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு உபவாசம் இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது, நற்கருணை சந்திக்கிறது, இதெல்லாம் தேவையில்லையா ஃபாதர்? கண்டிப்பாக தேவை. இதெல்லாம் வந்து ருடிமெண்ட்ரி, ரொம்ப பேசிக், அடிப்படை. இதை இதிலிருந்து நம்ம என்ன செய்யணும்னா ஒரு ஆன்மீகத்தினுடைய முதிர்ச்சிக்கு போகணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு தான் எசையாவினுடைய அந்த நூலில் இன்றைக்கி நமக்கு ஒரு அடையாளத்தை காட்டுறாரு. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது. சும்மா நீ சாப்பிடாமல் அப்படியே நீ உன்னை ஒடுக்கிக்கிறதா என்னுடைய விருப்பமா? ஒருவன் நாணலை போல தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு அப்படின்லாம் அந்த நோன்பினுடைய ஆழத்தை அவர் விளக்குறார். நோன்பு அப்படிங்கிறது இன்னும் ஆழமாக நீ போகணும், இன்னும் உயர்ந்த ஒரு மனநிலைக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுமை தலைகளை அவிழ்ப்பது, நுகத்தின் பிணையல்களை அறுப்பது, ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்வது, இப்படியே சொல்லிட்டு வரார் பாருங்க. பசித்தோருக்கு உணவளிப்பது, இப்படி நிறைய விஷயத்தை சொல்லிட்டு இது எல்லாம் நீ செய்தீன்னா, வெறுமனை இப்போ நான் சாப்பிடாம இருக்கிறேன் பாருங்களேன், நான் ஒரு ஒரு வேளை சாப்பிடலை, இது யாருக்காவது பலன் கொடுக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் சாப்பிடாம இருக்கிறேன், அது கடவுளுக்கு தெரியும் நான் உபவாசம் இருக்கிறது அப்படிங்கிறது. இந்த உபவாசம் இருக்கிறது அடுத்தவருக்கு டைரெக்டாக எந்த உதவியும் செய்ய முடியாது. அப்போது கடவுளுடைய அந்த அந்த நோன்பினுடைய தலங்கள் பத்து கட்டளையினுடைய அந்த தளத்தை அடையாளப்படுத்தி இருக்க வேண்டும். ஒன்று கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுப்பது, இன்னொன்று அயலாருக்குரியதை அயலாருக்கு கொடுப்பது. இதில் ரெண்டும் மிஸ் ஆனாலும் அதுதான் பத்து கட்டளையும் இரண்டு கட்டளைகளில் அடங்கப்படும்னு சொல்லி நமக்கு காட்டியிருக்கிறாங்க. அப்போ கடவுளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சாச்சு, ஆனால் அயலாருக்கு செய்ய வேண்டியதை நான் செய்யலை அப்படின்னா உன்னுடைய நோன்பு அன்ஃபுல்ஃபில்டாக இருக்கும், அது நிறைவேறாத ஒரு காரியமாக நிற்கும். அதைத்தான் ஆண்டவர் இன்னைக்கு அதை நிறைவுற செய்கிறதுக்கு வழிகாட்டுறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நீ உன் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பது மன்றோ நான் விரும்பும் நோன்பு. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் இதுதான். இன்னைக்கு பெரிய பணக்காரன் ஏழை லாசர் நம்ம பார்த்துருக்கோம் பைபிளில். அவன் அவன் என்ன செய்தான்? பெரிய அவனை போய் அடிக்கலை, குத்தலை, ஒன்றுமே செய்யலை. அவன் செய்தது அவனுக்கு தன் முகத்தை மறைத்து கொண்டான். அவனை திரும்பி கூட பார்க்கல. அவன் யார்? அவனுடைய கேட்டகரியில் வர வராத ஆள், ஒரு பிச்சைக்காரன். அவனை போய் என்னத்தை பேசுறது, அவனை போய் என்ன பார்க்கறது? அப்போ பாருங்கள், இந்த இவன் செய்த செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அயலானுக்கு அடுத்து இருக்கிற அந்த தேவையில் இருக்கிற மகனுக்கு தன்னை மறைத்து கொண்டான். இன்றைக்கி கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதங்கள் எல்லாமே நமக்குரியது அல்ல. அதான் நம்ம சொல்கிறோம் தூயாவியின் கனிகள் கனிகள்னு சொல்கிறோமே, அது எல்லாமே மற்றவங்களுக்கு கொடுக்க தான் கடவுள் நம்மகிட்ட கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி அதை பெற்றுக்கொண்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அதை காசாக ப மாற்றுறது, பணமாக்குறது, அதை வந்து பெருமையாக மாற்றுறது, தங்களுடைய அதிகாரமாக மாற்றுறது. இப்படி இப்போ குருத்துவ பணி, இப்போ குருத்துவ பணிங்கிறது எதுக்கு? இன்றைக்கி நிறைய பேர் அதை வந்து வேறு வேறு விதமாக பயன்படுத்தலாம். அது அவரவர்களுக்கு தனிப்பட்ட விதமாக விடப்பட்ட சவால். பொதுவாக பார்க்குற போது இது ஒரு பணி, அதை தான் நாங்கள் போடுறோம். பணியாளர் ஆல்பர்ட், பணியாளர் சுரேஷ், இப்படி தான் போடுவாங்க. பணி அப்படின்னு போட்டு நாங்கள் போடுவோம். இப்போ போப்பாண்டவரே எப்படி சர்வெண்ட் ஆஃப் சர்வெண்ட் அப்படி தான் போடுறார். பணியாளர்களுக்குள்ள ஒரு பணியாளர் அப்படின்னு தான் போடுறார். அப்போ பாருங்கள், இந்த அடிப்படை இப்போ எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் அப்படி தான். அப்போ நம்ம இறங்கி போய் நின்று வேலை செய்ய அடுத்தவர்களுடைய கண்ணீர் துடைக்கிற அடையாளத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் காட்டுறார். ஒருத்தவங்க ஏதாவது ஒரு கொடுமைக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரு கஷ்டத்துக்குள்ளே நிற்கிறாங்கன்னா அதை தீர்க்கிறதுக்கு நீங்கள் முதல்ல முயற்சி எடுக்கணும். கொடுமை தலைகள்னால் அவங்கள கட்டி போட்டு ஜெ ஜெயிலில் அப்படி இப்படி சிறைச்சாலையில் வச்சுருந்தா தான் கொடுமை தலைன்னு இல்லை. அவங்க பாவ கட்டுகளுக்குள்ளே அல்லது பொருளாதாரத்தினுடைய ஒரு சிக்கல்களுக்குள்ளே ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலையில் இப்படி கட்டப்பட்ட நிலை என்பது வாலிப பிள்ளைகள் இன்றைக்கி எல்லாமே கடவுளை விட்டு விலகி போகிறாங்க, தீமையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நிற்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு அதை பற்றி கவலை இல்லை, நம்ம அங்கே உட்காந்துக்கிட்டு குறை சொல்கிறோம். இப்போ அவங்களுக்கு என்ன செய்கிறோம்? நம்ம நம்ம அதை யோசிக்கணும் இல்லை, நம்ம அதை என்ன செய்கிறோம், என்ன செய்ய முடியும்? இப்போ நம்மக்கிட்ட ஒருவேளை உங்ககிட்ட வந்து அறிவு இல்லை, ஆற்றல் இல்லை, ஆனால் பணம் இருக்குதுன்னா என்ன செய்யலாம்? அறிவோடு ஆற்றலோடு இருக்கிற ஒருத்தர்கிட்ட பணம் இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அந்த பணத்தை போட்டு வாங்க, நம்ம ரெண்டு செய்வோம், நான் ப்ராஜெக்ட் பண்ணுறேன், நான் உதவி செய்கிறேன். இப்படித்தான் நம்ம இணைந்து வந்து ஒரு ஒரு காரியத்தை நிறைவு செய்ய முடியும். அப்படி செய்கிற போது தான் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, அப்பொழுது இதெல்லாம் நீ செய்கிற பொழுது, அதான் அப்பொழுது உன் விடிய உன் ஒளி விடியல் போல் எழும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். அப்பொழுது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு. நீ வந்து இதெல்லாம் செய்யாமல் இன்றைக்கி நாம் விரும்புகிறத நம்ம செய்ய விரும்புகிறோம். நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அது நடக்கணும். ஆல்பர்ட் சாமியை அங்கீகரிக்கணும்னா நம்ம எதை வேணாலும் செய்கிறோம். நமக்கு தெரிந்தவர், நமக்கு பிடித்தவர், நமக்கு அப்படின்னு நம்ம ஒரு உலகத்தை வச்சுருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் யார்கிட்ட போக சொல்கிறாரு? ஆண்டவர் யாரை நம்ம யாருக்கு உதவி செய்ய சொல்கிறாரு? ஆண்டவர் யார்கிட்ட போய் நம்மளுடைய சேவையை நிற்கணும்னு சொல்கிறாரு? கடவுள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு செயல்படுறது தான் இன்றைக்கி திட்டம். அந்த திட்டத்தின்படி செயல்படாமல் நான் விரும்புகிறதை கொடுத்துட்டு கடவுளுக்கு முன்னாடி நான் இவ்வளோ செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் கடவுள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒரு பெரிய பணக்காரன் சொன்னான், என் விளைச்சல் நிலைமெல்லாம் அப்படியே விளைஞ்சு நிற்கிது, நான் களஞ்சியத்தில் சேர்க்க இடம் இல்லை, நான் எல்லா களஞ்சியத்தை இடித்து கட்டுவேன், பெரிதாய் கட்டி அதில் எல்லாத்தையும் சேர்ப்பேன், என் மனமே உண்டு கொழுத்து கழித்திரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவனுக்கு ஏழைகளை பற்றியோ அவனை சுற்றி இருக்கிற துன்பப்படுகிறவர்களை பற்றியோ கொஞ்சம் கூட சிந்தனை இல்லை. அப்படி இருக்கிற போது என்ன நடந்தது? ஆண்டவருடைய வார்த்தை உடனே வந்தது, இன்று இரவே நீ சாக போகிற. செத்த பிற்பாடு அதெல்லாம் என்ன ஆக போகுது, யார் எடுத்துகிட்டு போக போகிறா தெரியாது. இன்றைக்கி நாமும் அப்படி தான். பல நேரம் நம்ம பெரிய கோட்டைகள்லாம் கட்டி நம்ம ச சில பேரெல்லாம் நம்ம என்ன செய்கிறோன்னா, இதில் இதை கொடுத்தீங்கன்னா நான் இதை செய்கிறேன் அப்படின்னு தான் கடவுள்கிட்டே கான்ட்ராக்ட் போடுறோம் நம்ம. தயவு செய்து உன் எண்ணங்கள் என் எண்ணங்கள் அல்ல. ஆண்டவர் சொல்கிறார், ஞானிகளை மடமையாக்குவேன். நம்ம அறிவோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பெரிய அறிவோடு செயல்படுறோன்னு, ஆண்டவருக்கு முன்னாடி அதெல்லாம் மடமையாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார் பாருங்களேன். அவருடைய அழைப்பு நம்ம வந்து நொறுங்கிய நெஞ்சத்தோட இன்னைக்கு அதை தான் இன்னைக்கு சீடர்கள், யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் வந்து, யோவான் திருமுழுக்கு யோவானுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த சீடர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள்லாம் உபவாசம் இருக்கிறோம், உங்க ஆளுங்க உபவாசம் இருக்கலையே. அவர் சொல்கிறாரு இயேசு சாமி அழகா, மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். இப்போ இயேசு சாமி அந்த நோன்புனா என்னங்கிறத அவர்களுக்கு விலாவரியாக சொல்லலைனாலும் அதை புரிய வைக்கிறார். மணமகன் அந்த பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போ அவங்க அவங்களுக்கு புரியும் எப்படிப்பட்ட நோன்பு நான் எதிர்பார்க்கிறேங்கிறது. இன்னும் அவங்களுக்கு புரியல, உங்களுக்கும் புரியல. நீங்கள் என்ன செய்கிறீங்க? போய் கை உயர்த்தி நீங்கள் எல்லாத்துக்கு முன்னாடியும் ஜெபிக்கிறீங்க, உபவாசம் இருக்கிறதா எல்லாத்துக்கிட்டையும் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் என் சீடர்கள் வித்தியாசமான நோன்பு இருக்க போகிறாங்க. அந்த நோன்பு எப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்கன்றதை தான் ஆண்டவர் உள்ளே வைத்து பேசுகிறாரு. அந்த நோன்பு இயேசு கல்வாரி மலையில் ஏறிய அந்த அடையாளம், அதைத்தான் இவங்க செய்ய போகிறாங்கங்கிறத உறுதிப்படுத்துகிறார். அப்போது அதுக்கு பிறகு அது உண்மை. ஏன்னா இயேசு எப்படி சொன்னாரோ அப்படி தான் அவங்க என்ன செய்தாங்க, தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டாங்க. அப்போ இயேசு ஆண்டவர் கொடுத்த தூயாவினுடைய அபிஷேகத்தை பெற்ற பிறகு அவர்களுடைய நோன்பு ஆரம்பிக்கிறது. கதவுகளை திறந்து கொண்டு அவங்க என்ன செய்தாங்க? புதிய இடங்களுக்கு போனாங்க. இந்தியாவுக்கு ஒருத்தர் வந்தார் அப்படின்னா அவர் இந்த இடத்துல யார் சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்க, யார் அவரை ரிசீவ் பண்ணியிருப்பாங்க, யார் அவருக்கு சோறு போட்டிருப்பாங்க. பாருங்கள், இன்றைக்கும் நம்மளுடைய சென்னையில் நம்முடைய தோமையார் வாழ்ந்த அந்த தடங்கள் எல்லாம் சாட்சியாக நிற்கிறது. ஒரு குகை, குகைக்குள்ளே ஒரு வாழ்க்கை. எப்படி வாழ்ந்த மனுஷன் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இப்படி வாழணும், இதுதான் நோன்பு. அவருடைய அந்த லிட்டில் மவுண்ட் என்கிற அந்த இடத்துல அந்த குகைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்க அதில் ஒரு கல்லுலேயே பெட்டு ஒன்று அவர் உருவாக்கி, அவர் கையாலேயே உருவாக்கி அவர் அதில் தான் படுத்து எந்திரிச்சிருக்கிறார். இன்றைக்கி நாம் எவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டட் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நம்ம அதில் பெரிய என்னமோ சாட்சிய வாழ்க்கை வாழ்கிறத போல் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். நம்ம என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம எல்லாம். ஆனால் இந்த அடையாளங்களை பார்க்கிற போது இதுதானே உண்மையான நோன்பு, கடவுளுக்காக இரத்த சாட்சியாக மரிக்கிறது. ஆண்டவர் அதுக்கு தான் நம்மளெல்லாம் பெயர் சொல்லி அழைக்கிறார் பிள்ளைகளை. ஆகவே நாம் வெறுமையான ஒரு நோன்பை கொடுத்துட்டு இது இது போதும் ஆண்டவருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பது அல்ல. உண்மையான அன்பு, கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தன் கண் முன்னேயுள்ள சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. ஒன்று யோவான் நாலு இருபது இப்படியாக நமக்கு உணர்த்துகிறது. கடவுளுடைய அடிப்படை அடையாளம் நம்மக்கிட்ட வைக்கப்பட்டது. கடவுள் அவருடைய உருவிலும் அவருடைய சாயலிலும் நம்மை படைத்தார். பாவம்ங்கிற வார்த்தை எபிரேய சொல்லாடல் ஹமார்த்தியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஹமார்த்தியாங்கிற அந்த வார்த்தையினுடைய அந்த கிரேக்க வார்த்தையினுடைய அந்த ஆழத்தை நம்ம பார்க்கிற பொழுது மிஸ்ஸிங் the mark அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மிஸ்ஸிங் the mark, அடையாளத்தை இழந்து போவது. அப்போ நம்ம கடவுள் கொடுத்த அடையாளம் எது அப்படின்னா அதுதான் அந்த நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல். ஒரு மரம் நன்மை செய்து பாருங்களேன், ஒரு செடி பூ பூக்குதோ அது நன்மை செய்யுது. மரங்களும் செடி, விலங்கு, ஒரு நாய் வளர்க்குறோம் அது விசுவாசத்தோடு இருக்குது. பாம்பு கூட வளர்க்குறாங்க, அதுவும் அந்த அந்த வீட்டுக்காரங்களுக்கு விசுவாசமாக இருக்குது. அப்போது எல்லாமே நம்ம பலன் அளிக்கக்கூடிய, பலனை பிறருக்கு கொடுக்கக்கூடிய அடையாளமாக இருக்கிற போது மனிதன் மட்டும்தான் தனக்கு தனக்கு என்று பெற்றுக்கொள்கிற ஒரு நிலைக்குள்ளே மாறிப்போய் கிடக்கிற ஒரு வேதனையை நம்ம பார்க்குறோம். கடவுள் இந்த வாழ்க்கை முறையை தான் மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கி இந்த வாழ்க்கை முறை, அதுதான் கிறிஸ்துவினுடைய அழைப்பு என்பது. இதோ நம்ம கிறிஸ்தவத்தை வளர்த்தெடுக்கிற ஒரு வாழ்க்கை முறை அல்ல, கிறிஸ்துவுக்காக இழக்கிற ஒரு வாழ்க்கை முறை. ஆகவே நீங்கள் இதை புரிந்து கொண்டு இந்த நாட்களில் நாம் நடந்து செயல்படுவோம். கண்டிப்பாக கடவுள் என்ன செய்வார்? அவருடைய திட்டத்தை புரிந்து செயல்படுகிற பிள்ளைகளை ஆற்றலோடு அவர் முன்னின்று வழிநடத்தி அவர்களை அவருடைய இறையாட்சியினுடைய சாட்சிகளாக உருமாற்றுவார். இதுதான் கடவுள் செய்வார். எப்படி திருத்தூதர்களை எல்லாம் சாட்சியாக எழுப்பினாரோ அதே போல் நம்மையும் சாட்சியாக எழுப்பி நம்மை இந்த தளத்தில் ஒரு அடையாளமாக வைப்பார். ஒரு புனிதர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்லாமே இயேசுவுக்காக தங்களை இழந்தவர்கள், பிறருடைய வாழ்க்கைக்காக, பிறருடைய இந்த சமூகத்திற்காக. அப்படி இழந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கும் உயிரோடு வாழ்கிறார்கள். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ள வேண்டும்.
எவன் ஒருவன் என் பொருட்டு தன் வாழ்வை இழக்கிறானோ அவன் அதை ஆதாயமாக்கி கொள்ளுகிறான். அப்போ நாம் இந்த தவக்காலத்தில் எதை இழக்கிறோம் என்பதை சிந்திக்கணும். எதையெல்லாம் போய் நான் செஞ்சேன், இதை ப்ரேயர் பண்ணினேன், அதை அப்படி பண்ணினேன், இப்படி பண்ணினேன்னு சொல்லி நம்மளுடைய சாதனை பட்டியலை வைப்பதற்கல்ல, நான் எதையெல்லாம் என் இயேசுவுக்காக இழந்திருக்கிறேன். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கடவுளுக்கு இந்த தவக்காலத்தில் கொடுப்பது அதுதான் தவக்காலத்தினுடைய சிறப்பு. நம்ம கிறிஸ்மஸ் சீசனில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு குடில் அமைக்கப்படுவது போல் நிறைய உள்ளுக்குள்ளே எடுத்து வைக்கணும். நற்கிரியைகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே எடுத்து வைக்கணும். ஒரு குடில் இயேசுவோடு மட்டும் இல்லை, அங்கே மா மரியாள் நிற்கிறாங்க, சூசையப்பர், அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா இயற்கை, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்ந்த ஒரு ஆடு மாடு எல்லாரும் இருக்கும். அப்புறம் தேடி வந்த இடையர்கள் இருப்பாங்க, இப்போ தேடி வந்த மூன்று அரசர்கள் இருப்பாங்க, அதோடு அங்கே ஒரு வானதூதர், அதோடு அங்கே வந்து நல்ல எரியக்கூடிய நல்ல ஸ்டார் லைட்ஸு, அந்த இடத்துல அழகு மேம்பட செய்யக்கூடிய கார், இதெல்லாம் நம்ம உள்ளே இன்கார்பரேட் பண்ணுறோம். திருவருகை காலம் என்பது நிறைய விஷயத்தை உள்ளே கொண்டு வர்றது. தவக்காலம் என்பது தேவையில்லாத சாக்கடைகளை எடுத்து வெளியில் எறிவது, அதை விட்டு வெளியேறுவது, ஆண்டவருக்குள்ளே ஓடி வருவது. இதுதான் தவக்காலத்தினுடைய சிறப்பு. அதனால் எதை என்னிடமிருந்து நான் எடுத்து நீக்க வேண்டும் என்பதை முதல்ல புரிந்து கொண்டு அதை டார்கெட் வைத்து நம்ம வெற்றி அடைகிற போது கண்டிப்பாக கடவுள் என்ன செய்வார், உங்களுக்கு உதவி செய்வார். அப்பொழுது உங்கள் ஒளி விடியல் போல ஒளிரும். இந்த அபிஷேக வல்லமை நமக்கு நிறைவாக கிடைக்க, நாம் இழந்து போன அந்த அடையாளத்தை மீட்டெடுக்க ஆண்டவருக்குள் பயணிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.